அதாவது வக்ஃப் திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்பாக இன்றைய செய்தியாளர் சந்திப்பு. அதாவது இன்னைக்கு வந்து அந்த ஹியரிங் சம்பந்தமா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அது தொடர்பாக நடந்த ஆர்கியூமெண்ட் சம்பந்தமாகவும் தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த சட்டம் வந்து இந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு, ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டம். ஸோ உங்க எல்லாருக்கும் தெரியும் வந்து tamilaga vettri kazhagam சார்பாக ஒரே கட்சி, அதாவது தமிழகம் முழுவதும் இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடைபெற்றது. அதை தொடர்ந்து எங்களுடைய தலைவரின் உத்தரவின் பேரில் உச்சநீதிமன்றத்தில் tamilaga vettri kazhagam சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. ஸோ வழக்கு தொடர்ந்த அன்று எல்லாருக்கும் தெரியும், அதாவது பல அமைப்புகள் வழக்கு தொடர்ந்திருந்தாலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அன்றைய தலைமை நீதிபதி அவர்கள் வந்து எல்லா வழக்கையும் கம்பைன் பண்ணி ஒரே வழக்காக மாற்றி அன்று வந்து மூத்த வழக்கறிஞர்கள் ஒரு ஐந்து பேரை மட்டும் அன்றைக்கு வந்து பேச அனுமதித்தார். அதில் எங்களுடைய எங்கள் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் திரு அபிஷேக் மனு சிங்வி அவர்களும் ஆஜராகி, எங்கள் தரப்பு tamilaga vettri kazhagam சார்பாக எங்களுடைய தலைவரின் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அவர்கள் எங்கள் தரப்பு வாதத்தையும் அன்று எடுத்து வைத்தார். ஸோ அதை தொடர்ந்து சில தினங்களில் அந்த வாதத்தின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் வந்து மூன்று இடைக்கால உத்தரவுகளை பிறப்பித்தாங்க. அதெல்லாம் தெரியும். அதாவது வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது முதலாவதாக. அடுத்ததா பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தான் வக்ஃபுக்கு ஒரு அப்பீல் கமிட்டியில அவர் தான் இறுதி முடிவை எடுப்பான்ற அந்த திருத்தத்திலிருந்தும் அதுலயும் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு. அடுத்து வக்ஃப் கவுன்சில் அப்புறம் waqf board இது ரெண்டுலையும் வந்து யாரும் புது உறுப்பினர்களை சேர்க்கக்கூடாது என்ற மூன்று இடைக்கால உத்தரவையும் உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது. ஸோ அது தொடர்பாக கடந்த வாரம் வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு சார்பாக ஒரு கவுண்டர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு நாங்களும் அதாவது ரீஜாயிண்டர் பெட்டிஷனாக கவுண்டருக்கு கவுண்டர் tamilaga vettri kazhagam சார்பாக சில தினங்களுக்கு இரண்டு இரண்டு நாட்களுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்டது. அதையும் ஏற்றுக்கொண்ட நீதிபதி இதுவரைக்கும் கவுண்டர் பெட்டிஷன், அதாவது மத்திய அரசு ஒன்றிய அரசு போட்ட கவுண்டர் பெட்டிஷனுக்கு கவுண்டரா வந்து ஒரு ஆறுல இருந்து ஏழு பேர் மட்டும்தான் ஃபைல் பண்ணிருக்காங்க, tamilaga vettri kazhagam சேர்த்து. ஸோ இன்னைக்கு அந்த அது தொடர்பான ஹியரிங் வந்தது. ஸோ அதில் அதில் வந்து விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்னைக்கு புதிதாக பொறுப்பேற்ற நீதிபதி அவர்கள் விசாரித்து விட்டு இந்த உத்தரவுகள் இடைக்கால உத்தரவுகள் தொடரும். அதாவது மூன்று உத்தரவுகள் எதுனா வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, மாவட்ட ஆட்சியர் அதுவரை எந்த உத்தரவையும் பிறப்பிக்கக்கூடாது, வக்ஃபு சொத்துக்களில் எந்த மாற்றங்களும் நிகழக்கூடாது, அடுத்ததாக வந்து புதிதாக எந்த உறுப்பினர்களும் சேர்க்கக்கூடாது, வக்ஃபு கவுன்சிலையும் வக்ஃபு போர்டுலையும் எந்த உறுப்பினர்களும் சேர்க்கக்கூடாது என்ற உத்தரவை தொடரும் என்று சொல்லிவிட்டு இது தொடர்பாக அதாவது மெயின் பெட்டிஷன் தொடர்பாக நான் ஆர்கியூமெண்ட்டை வந்து இருபதாம் தேதிக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறார். ஸோ இதுதான் இப்போ இது வரைக்கும் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அப்டேட்டு. ஸோ இதுல ஒரு விஷயம் நாங்கள் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, மிகவும் வருத்தத்தக்க விஷயம். ஏன்னா நேற்று எங்களுடைய தலைவர் அறிக்கையிலும் அதை குறிப்பிட்டிருந்தார். அதாவது திமுக ஒரு கட்சியாக இதை தமிழகத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, கட்சி வேடிக்கை பார்க்கிறது சரிதான், ஏன்னா அவங்களுடைய உள்ள என்ன பிரச்சனை இருக்கும், இல்ல திமுக உள்ள அவங்களுக்கு வக்ஃபு சொத்துக்கள்ல மீது என்ன ஆர்வம்னு தெரியல. அடுத்ததாக ஒரு மாநில அரசு, தமிழக அரசு இதுவரை இதில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை.
சரி, அவர்கள் வந்து அதிகபட்சம் செஞ்சது என்னன்னா சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். ஸோ தீர்மானம் நிறைவேற்ற என்ன பண்ணாங்க? தீர்மானம் நிறைவேற்றி வீட்டில் பூட்டி வச்சுக்கிறதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஒரு தீர்மானம் ஒரு மாநில அரசு நிறைவேற்றும் பொழுது அந்த தீர்மானத்தை வைத்து அடுத்த அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்? ஒன்னு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும், இல்லைன்னா இது சம்பந்தமாக வழக்கு இருக்கும்போது அந்த வழக்கில் கொண்டு போய் இந்த தீர்மானத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு இதுவரை இந்த வழக்கில் ஒரு துரும்பை கூட தில்லி கிள்ளி போடவில்லை என்பதுதான் ஒரு வருத்தத்தக்க செய்தி. இதே போலதான் எல்லா விஷயத்திலும், அதாவது தமிழகத்திற்கு இவர்கள் செய்த துரோகத்தின் பட்டியலில் இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயமும் இடம்பெறும் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எல்லா விஷயத்திலும் இதே மாதிரிதான். காவேரி விஷயத்திலையும் எப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் விவசாயிகள் தாக்கல் செய்த வழக்கை நீங்க திரும்ப பெறுங்கன்னு சொல்லிட்டு அன்றைய முதல்வராக அந்த திரு கருணாநிதி அவர்கள் அதை திரும்ப பெற வச்சுட்டு தமிழக அரசு சார்பாக அன்றைய தம் தமிழக அரசு சார்பாக எந்த வழக்கையும் பதிவு செய்யவில்லை. அதே போலதான் இன்னைக்கும் எந்த வழக்கையும் பதிவு செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. சோ இதுதான் எங்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டு. இனியும் காலம் தாழ்த்தாமல் இதுல எந்த வித ஈகோவும் பார்க்காமல் உங்களுடைய அனைத்து வித இதையும் தள்ளி வச்சுட்டு உள்ள வேற ஏதாவது உங்களுக்கு ஹிடன் அஜெண்டா இருக்கா என்னன்னு தெரியல. வக்ஃபு சொத்துக்களை இது வந்து நிறைய ஆக்கிரமிப்பு வச்சிருக்க ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் பல அமைப்புகள் வச்சிருக்காங்க. அது தொடர்பாக இந்த நாலு வருஷத்துல திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுத்ததும் எடுத்ததா தெரியவில்லை. வக்ஃபு சொத்துக்களை யார் யார் ஆக்கிரமிப்பு வச்சிருக்காங்கன்றதையும் இவர்கள் வந்து இதுவரைக்கும் மக்களுக்கும் இல்ல வக்ஃபு போர்டும் தெளிவுபடுத்தவில்லை தமிழகத்தில். சோ இதையெல்லாம் மாநில அரசு ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஏன் இதுவரை உச்சநீதிமன்றத்தில் எந்த வழக்கும் தொடுக்கப்படவில்லை? தீர்மானம் நிறைவேற்றியதோடு இது எப்படி சரியா இருக்கும்? ஒரு தீர்மானம் ஒரு மாநில அரசு நிறைவேற்றி அதை வீட்டில் பூட்டி வச்சுக்கிட்டா அது எப்படி சரியா இருக்கும்? சோ இதெல்லாம் எங்களுடைய குற்றச்சாட்டாக நேற்று எங்களுடைய தலைவரின் அறிக்கையில் இருந்தது. சோ அதை மேலும் இங்க